தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் நாடகத்தில் சின்னமலான் வந்தாருக்கு.
தமிழ் வளர்த்த பெருந்தலைவர் தங்களை சின்னமான வந்தேன் ஐயா.
தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள் நாடகத்தில் சின்னமலான் வந்தாருக்கு. ஆட்டமாடி சோக்க பாட்டப்பாடி அழகான மேலே ஏறி வந்தாருக்கு.
ஆட்டம் பாடி சோக்கா பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேன் ஐயா.
கோட்டார விட்டருக்கு கோட்டாரே குடிவி சேவைகிறது சேவைகிறது.
வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா, வந்தேன் ஐயா.
இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க, இந்த நாட்டுப்புற சுத்தி பார்க்க தமிழ் வளர்த்த நல்ல பெரியவர்கள். ஆள்களை சின்ன வேலை சின்ன முத்தம்மா, நானபத்த கோபக்கார பெரிய முத்தம்மா.
ஆழ்மையை சின்ன முத்தம்மா, நானும் கோகார பெரிய முத்தம்மா.
ஆதலி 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 ஊட்டி வளர்த்தலடி சின்ன முத்தம்மா, ஊர் மேல விட்டலடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, ஊரு வேலை விட்டு அடி பெரிய முத்தம்மா.
அட சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓர ஒத்தம்மா,
சின்ன முத்தம்மா கொஞ்சம் ஓரம் முத்தம்மா.
சின்ன முத்தம்மா ஓர ஒத்தம்மா,
என்ன முத்தம்மா ஓர முத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர ஒத்தம்மா.
சின்ன சின்ன முத்தம்மா ஓர ஓர முத்தம்மா.
வாராபத்தை இறக்கம் காலை வச்ச சரக்கம், வாராபத்தை இறக்கம் காலை வச்ச சரக்கம்.
வாராவது இறக்கும் காலை விட்ட சறுக்கும்.
வீடு பிடிக்க மனிதருக்கு பாதி நாள் உறக்கம்.
ஆள்றது சின்ன முத்தம்மா, நானும் மிக கோபக்கார பெரிய முத்தம்மா.
வானத்துல மப்பவும் மேல
வானத்திலே மப்பு மேடு இது கப்பு,
வானத்துல மப்பவும் மேல நிற்கிறது கப்பு.
வானத்திலே மப்பு மேடு இது கப்பு.
நான் வாங்கி தர சோப்பு அதை நல்லா போட்டு உப்பு.
சைலண்ட், பேசாத. அமைதி, சைலண்ட், சைலண்ட்.
ஏய், கம்முன்னு தாங்கடா.
கம்முனு கம்முனு முனிமா, கம்முனு. கத்தாத கத்தாத கோபால. Silent, silent, silent. போதுமான கூட்டம். நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பாகவே அமையும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க. சைலண்ட், அமைதி. நாணமே வடிவமான எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்றும். சைலண்ட். பொழுது வரை வரைக்கும் இருக்கும் போது
கம்முன்னு இருக்க மாட்டீங்களா?
சைலண்ட். கலையாத கல்வியும்
ஏய், தேவடியா புள்ளிங்களா? ரொம்ப தனியாக வாங்குறானா உங்க மேல நாரா. எவ்வளோ பிடிச்சி நான் போய் ஊமுங்க நான் போய் அங்கண்ணா.
சித்தா சித்தா குருவி கிழக்குத்தான். சீவரத்துல பொண்ணு மேல கணக்குத்தான்.
சித்தா சித்தா இருக்குதான் தீவிர பொண்ணு மேல கணக்கு தான்.
அட சித்தா சித்தா குருவி கிழக்குத்தான்.
தீவிர பொண்ணு மேல கணக்கு தான்.
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி.
காத்தான காத்தான விட போற காத்தாடி.
காத்தாடினா காத்தாடி விட போற காத்தாடி.
காத்தான காத்தான விட போற காத்தாடி.
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி? விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி?
விட போற காத்தாடி எந்த ஊரு கூத்தாடி?
எந்த ஊரு கூத்தாடி? வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி? வந்தவாசி கூத்தாடி.
இவர் எந்த ஊரு கூத்தாடி? வந்தவாசி கூத்தாடி.
எந்த ஊரு கூத்தாடி? வந்தவாசி கூத்தாடி.
அட சித்தா சித்தா குருவி கிழக்குத்தான்.
தீவிர பொண்ணு மேல கணக்கு தான்.
மோட்டு மேல முட்டை முறைக்குது பாரு அந்த.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாராந்த.
மோட்டு மேல முட்டை முறைக்குது பாரு ஆத்த.
மோட்டு மலை முந்த முறைக்குது பாராந்த.
விஜயபாய சந்தையில பொறுக்க போறாங்க அந்த.
சிட்டா சிட்டா இருக்குதான் தீவிர பொண்ணு மேல கணக்கு தான்.
சைல பேசாத பேசாத. ஐயோ ஐயோ சி. அமைதி சைல.
கலை பிறந்த நமது கிராமம், கலையை மதிக்கத்தக்க நமது கிராமம். நீரக்கழகோ நீராம்பல், நெல்லக்கழகோ சீரக சம்பா, சொல்லக்கழகோ ஹரிச்சந்திரன், வில்லக்கழகோ விஜயன், ஒரு பெண்ணுக்கழகோ கற்பு, பூவு கழகோ வாசம். அதுபோன்று நீர்வளம் நிலவளம் எந்நாட்டுக்கும் பொன்னாடாக விளங்கக்கூடிய கிராமம் நமது பிலாசூர் கிராமம். கலை வளர்ந்த நமது கிராமத்திலே எங்களைப் போல் பல கலைஞர்கள் உருவாக்கிய நமது கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டுமே. நமது கிராமத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தியின் சொரூபமாய் விளங்கக்கூடிய அன்னைக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து மகத்தான திருவிழா செய்து நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக செய்ய
நீ சொல்லுங்க, அவங்க எப்படியா.
எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்களுக்கும் விழா குழுவினருக்கும் அலை கடலென திரண்டு வந்திருக்கும் நமது கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் எங்கள் நாடக குழுவின் சார்பாக மீண்டும் ஒரு பணிவான நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம். சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய குமரே.
தைக்கால் பாடி பெண்ணே, கிட்டாருவாய் குமரி பெண்ணே, தைக்கால் பாடி கண்ணே,
சைக்கிள் பாரடி பெண்ணே, கிட்ட வருவாய குமரே.
தைக்கால் பாடி பெண்ணே, கிட்டாருவாய் குமரி பெண்ணே, தைக்கால் பாடி பெண்ணே.
காசு கொடுப்பான் டெல்லிக்கார, கண்டு கழிப்பான் ராமாக்காரர். காசு கொடுப்பான் டெல்லிக்கார, கண்டு கழிப்பான் ராமாக்காரர்.
காதோடி பாட்டு காரே கதகளை படுவார் ராமாக்காரு.
ஓடி போறோம் கெட்டிக்காரர்.
உன்னோட போறேன் கட்டிக்காரன்.
திருவாகையில தேர உழைச்சா விவசாயத்துல ஏற உழைச்சா,
விவசாயத்துல ஏற உழைச்சோம்.
திருவாகையில தேர உழைச்சா விவசாயத்துல ஏற குறைச்சா, ஆணுக்கு பெண்ணுக்கு ஆடை குறைச்சா, ஆண்டவன் பார்த்தா மழை குறைச்சா. சைக்கிள் பாரு.
கிட்டா வருவாய் குமரி பெண்ணே, சைக்கிள் பாடி கண்ணே.
சைலன் சைலன், இன்றிரவு இந்த மாபெரும் கிராமத்திலே இந்த புனிதமான மேடையில் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் வந்தைமா நகரம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் கலைத்தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதராகுப்பம் கிராமத்தை சேர்ந்த எங்கள் நாடக மன்றத்தின் அதிரடி கதாநாயகன் எஸ் முருகன் அவர்கள். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த மாபெரும் மேடையில் நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு, நாடக பேரை சொல்ல போகிற மாயமா ஓய்ந்துமா பின்னாடி திரும்பி பேசியிருந்துட்டு பொழுது வண்டி நாடி கூத்தா அண்ணானுங்க. சைலன் அமைதியாக இருக்க வேணுங்க.
அமைதியாக இருக்க வேணுங்க. கலாட்டா செய்த ஆட்டம் கெட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
அமைதியாக இருக்க வேணுங்க. கலக்க செய்த ஆட்டம் கட்ட போகும் பாருங்க.
நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
நீங்க அமைதியா கூட்ட கூட்டமா கூடி கூத்தலத்த போடாதீங்க.
கூட்டம் கூட்டமாய் கூட கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்ட கூட்டமா கூடி கூத்தலத்த போடாதீங்க. கூத்தால போட்டுக்கிட்டு கூத்த கெடுக்காதீங்க. அமைதியா
அமைதியா இருக்க வேணுங்க. கலாட்டா செய்த ஆட்டம் கெட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பார் ஆட்டக்கு.
எத்தனையோ நடிகர் வந்து ஆடி இருப்பார் ஆட்டமுங்க.
எத்தனையோ பேர்கள் வந்து ஆடி இருப்பார் ஆட்டக்கு.
எத்தனை நடிகர் வந்து ஆடி இருப்பார் ஆட்டமுங்க.
சாரி கா மா பா க ரி.
சரி கம பத நி சரி கம பத நி சரி கம சா நி த ப க ப. எத்தனையோ நடிகர் வந்து ஆடியிருப்பார் ஆட்டக்கு. அவர்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் காட்டுங்க. அமைதியாக கலாட்டா செய்தால்
அமைதியா இருக்க வேணுங்க. கலாட்டம் செய்த ஆட்டம் கட்டு போகும் பாருங்க. நீங்க அமைதியா இருக்க வேணுங்க.
Silent silent. இதுவரையிலும் எங்கேயுமே பார்க்காத நாடகம் இந்த மாபெரும் கிராமத்திலே ஊரார் விருப்பத்திற்கிணங்க இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். இந்த பகுதியிலும் சரி, அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்தில் சில இந்த நாடகத்தை யாரும் நடத்தி பார்த்திருக்க மாட்டீங்க. கலை பிறந்த நமது கிராமத்திலே நம்ம மக்கள் புதுமையாக பார்க்க வேண்டும். கன்னியம்மன் என்றால் யார்? எதற்காக ஆற்றங்கரையிலே 7 கன்னிகளாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்கள் எப்படி பிறந்தார்கள்? அவர்கள் எப்படி வளர்ந்தார்கள்? கன்னியம்மனை வழிபடுவது எதற்காக என்ற புராண வரலாறை எங்கள் சித்தறிவுக்கு எட்டியவாறு நடத்த வந்துள்ளோம். அனைவரும் திரளாக வந்து அமைதியாக பாய் போட்டு தூங்கும்படி.
டேய் டேய் டேய், அமைதியாக அமர்ந்து சப்த கன்னிகளின் வரலாற்றை கண்டுகளிக்கும்படி ஊர் பொதுமக்கள் விருப்பத்திற்கிணங்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஐயா எனக்கு தெரியாது ஐயா.
சரி, அவங்க படத்தை தூங்கிட்டா பொழுது விடிஞ்சா யார் பணம் தர்றது? ஆட்டம் பார்க்காம அவங்க எப்படி நமக்கு பணம் தருவாங்க?
அதான்
நான் அதான்.
அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று மனமாற
ஏண்டா தேவடியா புள்ளிங்களா, நீங்க எங்கன்னா போய் ஊந்தி சாவுங்களா?
இது போயிட்டு வர்ற வரைக்கும் தாங்க மாட்டேங்குன்னு நினைக்கிறேன் நான்.
ஏன்டா இப்படி பண்றீங்க? ஏடா?
நாடகத்தை கண்டுகளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.